உங்க பேங்க் பேலன்ஸ்ல எப்பவுமே பணம் இல்லாம போகுதா? Salary வந்த பத்து நாளுக்குள்ள காலி ஆயிடுதா? அடுத்த பத்து நிமிடத்துல நான் சொல்ல போற இந்த ஒரு உண்மை தெரிஞ்சா இனி உங்க வாழ்நாள் முழுக்க பண பிரச்சனை வராது. Warren Buffett, Elon Musk மாதிரி பணக்காரர்கள் ஃபாலோ பண்ற அதே மூளை விதி. இதை தெரிஞ்சுக்காம போனா இன்னும் எத்தனை வருஷம் கடன்ல மூழ்குவீங்கன்னு தெரியாது. ஐயாயிரம் வருஷம் பழமையான சாணக்கியரின் அர்த்தசாஸ்திரம் முதல் இன்றைய நவீன பிஹேவியரல் எக்கனாமிக்ஸ் வரை எல்லாமே இதுதான் சொல்லுது. நான் நேரடியா ஐஐஎம் ப்ரொஃபசர்ஸ் கிட்ட கத்துக்கிட்டேன். இது சாதாரண ஃபினான்ஷியல் அட்வைஸ் இல்ல. பணக்காரர்களோட மூளை எப்படி வேலை செய்யுதுன்னு டீகோட் பண்ணி சொல்றேன். எந்த யூடியூப் சேனல்லையும் இப்படி சொல்ல மாட்டாங்க. இந்த ஏழு ரகசியங்கள் தெரிஞ்சா போதும், அடுத்த ஆறு மாசத்துல உங்க இன்கம் டூ எக்ஸ் ஆகும். உணர்ச்சி வசமா செலவு பண்ற நீங்க புத்திசாலித்தனமா இன்வெஸ்ட் பண்ற இன்வெஸ்டர் ஆயிடுவீங்க. முதல் ரகசியம் உங்க ஸ்பெண்டிங் பேட்டர்னை மாத்திடும். நாலாவது ரகசியம் உங்க ஏர்னிங் கெப்பாசிட்டியை டபுள் ஆக்கும். ஏழாவது, அதுதான் ரியல் கேம் சேஞ்சர். ஸ்டாப். இப்போ உங்க வாலெட்டை எடுங்க. எவ்வளவு பணம் இருக்கு? ஐநூறு ரூபாய்க்கு கீழே இருந்தா கண்டிப்பா இந்த வீடியோ முழுசா பாருங்க. வீடியோ முடிவுல ஒரு போனஸ் டெக்னிக் சொல்றேன், எப்படி எமோஷனல் ஸ்பெண்டிங்கை நிறுத்துவது என்று. என் பர்சனல் கேரண்டி, இந்த விதிகள் ஃபாலோ பண்ணி முப்பது நாளுக்குள்ள மாற்றம் தெரியலன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. உண்மையிலேயே பணக்காரராகணும்னு நினைக்கிறவங்க புத்தி வெல்லும் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்க குடும்பத்தின் ஃபினான்ஷியல் ஃபியூச்சரை மாத்த ரெடியா? அப்போ ஆரம்பிக்கலாமா? ரகசியம் ஒன்று, உணர்ச்சி உங்க பணத்தின் எதிரி. புத்தர் தனது சீடர்களிடம் சொன்னார், உணர்ச்சி என்பது நெருப்பு போன்றது, அது எதையும் எரித்து சாம்பலாக்கும். இதையே வாரன் பஃபெட் மாடர்ன் லாங்குவேஜ்ல சொல்றார், Be fearful when others are greedy, be greedy when others are fearful. இதன் அர்த்தம் என்னவென்றால், பண விஷயத்துல எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணணும். உணர்ச்சி வசப்பட்டு எடுக்கும் ஃபினான்ஷியல் டெசிஷன்ஸ் எல்லாமே டிசாஸ்டர்ல முடியும். அதாவது மனசு சொல்றதை கேட்டா நாசம், மூளை சொல்றதை கேட்டா லாபம். இன்றைய காலத்தில் பாருங்கள், ஆன்லைன் ஷாப்பிங் ஆப்ஸ்ல ஃபிளாஷ் சேல் பார்த்ததும் உணர்ச்சி வசமா வாங்குறாங்க. கிரெடிட் கார்டுல இஎம்ஐ போட்டு தேவையில்லாத பொருட்கள் வாங்குறாங்க. கடைசியில கடன்ல மூழ்குறாங்க. நீங்களும் இப்படி இம்பல்ஸ் பையிங் பண்ணியிருக்கீங்களா? உதாரணமாக என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் ஐடி கம்பெனில நல்ல சேலரி வாங்குறாரு. ஆனா எமோஷனல் ஸ்பெண்டிங்கால எப்பவுமே புரோக். சேல் பார்த்தா கண்ட்ரோல் இல்ல. ஒரு நாள் ஐம்பதாயிரம் ரூபாய் போனை வாங்கிட்டார் இஎம்ஐல. ஏன் தெரியுமா? ஃப்ரெண்டோட போனை பார்த்து ஜெலசி. பாடம்: உணர்ச்சி உங்க பணத்தை திருடும் திருடன். செயல்பாட்டு அறிவுரை: இன்று முதல் twenty four hour rule follow பண்ணுங்க. எதையும் உடனே வாங்காதீங்க. இருபத்தி நான்கு மணி நேரம் யோசியுங்க. ரகசியம் இரண்டு, புத்திசாலித்தனம் பணத்தை ஈர்க்கும் காந்தம்.
சாணக்கியர் அர்த்த சாஸ்திரத்தில் கூறியுள்ளார், புத்தி உள்ளவன் ஒரு நாணயத்தை நூறு நாணயங்களாக மாற்றுவான், மூடன் நூறு நாணயங்களை ஒன்றாக்குவான். எளிமையாக சொன்னால் ஸ்மார்ட் டிசிஷன்ஸ் தான் வெல்த் கிரியேஷனுக்கு அடிப்படை. பணம் எப்பவுமே இன்டெலிஜென்ட் மைண்ட்ஸை தேடி போகும். உங்களுக்கு புரியற மாதிரி சொன்னா, பணம் ஒரு பயங்காங்கொல்லி. அது சேஃப் பிளேஸ் தேடும். அந்த சேஃப் பிளேஸ் தான் இன்டெலிஜென்ட் மைண்ட். ஆனா என்ன நடக்குது தெரியுமா? தொண்ணூறு பர்சன்ட் மக்கள் ஃபினான்ஷியல் லிட்ரஸி இல்லாம இருக்காங்க. காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் என்றால் என்னன்னே தெரியாது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சேவிங்க்கும் வித்தியாசம் தெரியாது. கடைசியா எப்போ ஒரு ஃபினான்ஷியல் புக் படிச்சீங்க? உதாரணமாக ஒரு ஆட்டோ டிரைவரை நான் சந்திச்சேன். டென்த் படிச்சவர் தான், ஆனா ஃபினான்ஷியல் இன்டெலிஜென்ஸ் அதிகம். தினமும் நூறு ரூபாய் SIP போடுறாரு. பத்து வருஷத்துல எட்டு லட்சம் ரூபாய் கார்பஸ் உருவாக்கிட்டார். அதே நேரம் சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஃப்ரெண்ட்ஸ் கடன்ல இருக்காங்க. நினைவில் வையுங்கள், படிப்பு வேறை, புத்திசாலித்தனம் வேறை. அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல ஒரு ஃபினான்ஷியல் யூடியூப் வீடியோ பாருங்க. ஃபினான்ஷியல் நாலேஜை இன்க்ரீஸ் பண்ணுங்க. ரகசியம் மூன்று, பணக்காரர்கள் எதிர்காலத்தில் வாழ்வார்கள். ராபர்ட் கியோசாக்கி சொன்னார், Poor people plan for Saturday night, rich people plan for three generations. இன்னும் தெளிவாக சொல்லணும்னா, பணக்காரர்கள் லாங் டேர்ம் திங்கிங் வச்சிருப்பாங்க. ஏழைகள் ஷார்ட் டேர்ம் பிளஷர்ஸ்க்காக லாங் டேர்ம் செக்யூரிட்டியை சாக்ரிஃபைஸ் பண்ணிடுவாங்க. இப்ப நம்ம சமுதாயத்துல பெரும்பாலானோர் பேசெக் டு பேசெக் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அடுத்த மாசம் இஎம்ஐ எப்படி கட்டுவதுன்னு தெரியாம இருக்காங்க. எமர்ஜென்சி ஃபண்டுன்னு ஒன்று கிடையாது. உங்களுக்கு ஆறு மாச செலவுக்கு எமர்ஜென்சி ஃபண்ட் இருக்கா? நான் பார்த்த ஒரு சம்பவம், ஒரு ஃபேமிலி நல்ல இன்கம் இருந்தும் திடீர் மெடிக்கல் எமர்ஜென்சில நொறுங்கி போனாங்க. காரணம், ஹெல்த் இன்சூரன்ஸ் இல்ல, எமர்ஜென்சி ஃபண்ட் இல்ல. அதே நேரம் குறைந்த வருமானம் உள்ள இன்னொரு குடும்பம் ப்ராப்பர் பிளானிங்கால கிரைசிஸை சமாளிச்சாங்க. முக்கியமான விஷயம் என்னன்னா, இன்றைய சாக்ரிஃபைஸ் நாளைய செக்யூரிட்டி. இன்று நைட்டு தூங்கும் முன் உங்க நெக்ஸ்ட் ஃபைவ் இயர்ஸ் ஃபினான்ஷியல் கோல்ஸை எழுதுங்க. கிளியர் பிளான் இல்லாம கிளியர் ரிசல்ட் வராது. ரகசியம் நான்கு, கடன் என்பது அடிமைத்தனம். திருவள்ளுவர் திருக்குறளில் சொன்னார், கடன் என்ப நல்லவை எல்லாம் கடனறிந்து வாங்குதல் வேண்டும். இது மட்டும் போதாது, இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. பேட் டெட் வர்சஸ் குட் டெட்டை புரிஞ்சிக்கணும். Credit card debt, personal loan எல்லாம் bad debt. Home loan, education loan போன்றவை குட் டெட். ஆனா என்ன நடக்குது? யங்ஸ்டர்ஸ் கிரெடிட் கார்டை ஏடிஎம் கார்டு மாதிரி யூஸ் பண்றாங்க. மினிமம் பேமெண்ட் ட்ராப்ல மாட்டிக்கிறாங்க. பதினெட்டு பர்சன்ட் முதல் முப்பத்தாறு சதவீதம் வரை இன்ட்ரெஸ்ட் கட்டுறாங்க. இப்போவாது உங்க கிரெடிட் கார்டு ஸ்டேட்மெண்ட்ல இன்ட்ரெஸ்ட் கால்குலேஷன் பார்த்திருக்கீங்களா? எனக்கு தெரிஞ்ச ஒரு இளைஞர் ஐந்து கிரெடிட் கார்டு வச்சிருந்தார். டோட்டல் டெட் மூணு லட்சம். மந்த்லி Salary நாற்பதாயிரம் ரூபாய். மினிமம் பேமெண்ட் மட்டும் கட்டிட்டு இருந்தாரு. ஐந்து வருஷம் ஆயிடுச்சு. இன்னும் இரண்டு புள்ளி ஐந்து லட்சம் பாக்கி இருக்கு. இதிலிருந்து நாம கத்துக்கணும், கடன் வாங்குறது சுலபம், திருப்பி கொடுக்கிறது நரகம். நாளை காலை முதல் முதல் வேலையாக உங்க அனைத்து கடன்களையும் லிஸ்ட் பண்ணுங்க. ஹை இன்ட்ரெஸ்ட் டெட்டை முதல்ல கிளியர் பண்ணுங்க. ரகசியம் ஐந்து, இன்கம் ஸ்ட்ரீம்ஸ் பல இருக்கணும். நம் முன்னோர்கள் சொன்னது, ஒரே கயிற்றில் ஊஞ்சல் கட்டாதே.
பில் கேட்ஸ் மாடர்னா சொல்றார், "Don't depend on single income, make investments to create second source." அதாவது multiple income ஸ்ட்ரீம்ஸ் வச்சிருக்கணும். ஒரே சேலரியை நம்பி வாழக்கூடாது. Side hustles, investments, passive income sources create பண்ணணும். தொண்ணூறு பர்சன்ட் மக்கள் செய்யும் தவறு என்னன்னா, ஒரே வருமானத்தை நம்பி வாழ்க்கை நடத்துறது. கம்பெனி லே ஆஃப் பண்ணிட்டா, திடீர் சேலரி கட் ஆனா, நீங்க உங்க மெயின் ஜாபை தவிர வேற என்ன இன்கம் சோர்ஸ் வச்சிருக்கீங்க? ஒரு ஸ்கூல் டீச்சரை பார்த்தேன். ஸ்கூல் salary இருபத்தி ஐந்தாயிரம். ஆனா ஈவினிங் டியூஷன் மூலம் இருபதாயிரம், யூடியூப் சேனல் மூலம் பதினைந்தாயிரம், ரெண்டல் இன்கம் பத்தாயிரம், டோட்டல் எழுபதாயிரம். அவர் எப்பவுமே ஃபினான்ஷியல் ஸ்ட்ரெஸ்ல இருந்ததில்ல. கவனிக்க வேண்டிய விஷயம், பணக்காரர்கள் பல வருமான ஆதாரங்கள் வைத்திருப்பார்கள். இந்த வாரம் ஒரு புதிய இன்கம் சோர்ஸை பற்றி ரிசர்ச் பண்ணுங்க. உங்க ஸ்கில்ல மானிட்டைஸ் பண்ண வழி தேடுங்க. ரகசியம் ஆறு, பணம் எனர்ஜி. அதை சரியா டைரக்ட் பண்ணணும். ஏன்ஷியன்ட் ரிஷிகள் சொன்னாங்க, அர்த்தம் அனர்த்தமும் ஆகும், அனர்த்தம் அர்த்தமும் ஆகும், எப்படி பயன்படுத்துகிறோம் என்பதை பொறுத்து. இதன் அர்த்தம் என்னவென்றால், பணம் ஒரு எனர்ஜி டூல். அதை சரியா பயன்படுத்தலன்னா அது உங்களை அழிக்கும். ஸ்மார்ட்டா யூஸ் பண்ணா அது உங்களை உயர்த்தும். இன்றைய காலத்தில் பாருங்கள், மக்கள் பணத்தை ஷோ ஆஃபுக்கு செலவு பண்றாங்க. இன்ஸ்டாகிராமுக்காக காஸ்ட்லி ரெஸ்டாரண்ட்ஸ் போறாங்க. ஸ்டேட்டஸ் சிம்பலுக்காக தேவையில்லாத பொருட்கள் வாங்குறாங்க. கடைசியா எப்போ உங்க பணத்தை ஸ்கில் டெவலப்மெண்ட்க்கு செலவு பண்ணீங்க? என் கசின் ஒருத்தர் பார்ட்டிக்கு செலவு பண்ற பணத்தை டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கோர்ஸுக்கு செலவு பண்ணாரு. ஆறு மாசத்துல ஃப்ரீலான்சிங் மூலம் மந்த்லி ஐம்பதாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா சம்பாதிக்க ஆரம்பிச்சாரு. நினைவில் வையுங்கள், பணம் உங்களை வளர்க்கணும், வீணாக்க கூடாது. இந்த மாதம் உங்க இன்கம்ல பத்து சதவீதத்தை செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு அலோகேட் பண்ணுங்க. புக்ஸ், கோர்சஸ், ஸ்கில்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணுங்க. ரகசியம் ஏழு, கிராட்டிடியூட் பணத்தை பெருக்கும். புத்தர் சொன்னார், திருப்தி உள்ளவனே உண்மையான செல்வந்தன். இதையே லா ஆஃப் அட்ராக்ஷன் சொல்லுது, gratitude attracts abundance. உங்களுக்கு புரியற மாதிரி சொன்னா, நன்றி உணர்வு இருந்தா பணம் தானா பெருகும். ஸ்கேர்சிட்டி மைண்ட் செட் இருந்தா எவ்வளவு சம்பாதிச்சாலும் போதாது. இப்ப நம்ம சமுதாயத்துல என்ன நடக்குது தெரியுமா? எப்பவுமே கம்ப்ளைண்ட் மோட்ல இருக்காங்க. இருக்கிறதை அப்ரிஷியேட் பண்றதில்ல. மத்தவங்களோட கம்பேர் பண்ணி ஃப்ரஸ்ட்ரேட் ஆகுறாங்க. இன்னைக்கு காலையில நீங்க எதுக்கு நன்றி சொன்னீங்க? ஒருவர் ஆட்டோ டிரைவர், டெய்லி ஐநூறு ரூபாய் சம்பாதிக்கிறாரு. ஆனா கிராட்டிடியூட் ஜேர்னல் மெயின்டைன் பண்றாரு. தினமும் மூன்று விஷயங்களுக்கு நன்றி சொல்லுவாரு. அவர் மனநிலை எப்பவுமே பாசிட்டிவ். ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தானா வந்து சேரும். இப்போ ஓன் டாக்ஸி சர்வீஸ் ஆரம்பிச்சிட்டாரு. இதுதான் ரகசியம். நன்றியுள்ள மனம் செல்வத்தை ஈர்க்கும். இன்று இரவு தூங்கும் முன் ஐந்து விஷயங்களுக்கு நன்றி சொல்லுங்க. உங்க ஃபினான்ஷியல் பிளெஸிங்ஸை கவுண்ட் பண்ணுங்க. போனஸ் சீக்ரெட்: போனஸ் ரகசியம் சொல்றேன், கேளுங்க. எமோஷனல் ஸ்பெண்டிங்கை நிறுத்த ஒரு simple technique, stop method. S for stop, T for take a breath, O for observe your emotions, P for proceed with wisdom. அடுத்த முறை ஷாப்பிங் அர்ஜ் வரும்போது இதை ட்ரை பண்ணுங்க. அப்படியானால் நண்பர்களே, பணம் எப்போதும் புத்தியைத்தான் பின்தொடரும், உணர்வுகளை அல்ல. இந்த ஏழு ரகசியங்கள் உங்க பினான்சியல் லைஃபை முழுசா மாத்திடும். இந்த விதிகள் கேட்பதற்காக மட்டுமல்ல, செயல்படுத்துவதற்காக. இன்றே ஆரம்பியுங்க, நாளை இல்லை, இன்றே. இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகான் அழுத்துங்க, புத்தி வெல்லும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரியான மேலும் பல லைஃப் சேஞ்சிங் வீடியோஸ் வரப்போகுது. மிக்க நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.